ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் ஹம்பாந்தோட்டை மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் மாவட்ட செயலகத்தில் இன்று காலை நடைபெற்றது. இணைத் தலைவரும் தென்மாகாண ஆளுநருமான பந்துல ஹரிஷ்சந்திர, பாராளுமன்ற உறுப்பினர் நிஹால் கலபத்தி உள்ளிட்ட அரசு உத்தியோகத்தர்கள் இந்த கூட்டத்தில் பிரசன்னமாக இருந்தனர்.
எழுநூறு ஆசிரியர் வெற்றிடங்கள் காணப்படுவதாக கூறினர். ஐம்பதுக்கும் குறைவான எத்தனை பாடசாலை உள்ளன என்று எனக்கு கூறுங்கள்.
සර් විසි හතර.
ඒකේ ගුරුවරු කීයක් ඉන්නවද?
සර් ඒකේ සංඛ්‍යාව ගණනය කරලා නෑ.
ඉතින් කොහොමද ප්‍රශ්නෙට උත්තරයක් හොයන්නේ?
அப்படியென்றால் இந்த பிரச்சினைக்கான தீர்வை எவ்வாறு கண்டுபிடிப்பது? பிரச்சினைகளுக்கான பதிலை உணர்வுகளின் அடுப்பில் கண்டுபிடிக்க முடியாது. பிரச்சினைகளுக்கான தீர்வு காணப்படுமாக இருந்தால் எம்மிடம் மிகச்சிறந்த தரவு கட்டமைப்பு இருக்க வேண்டும். அந்த தரவினை பகுப்பாய்வு செய்வதன் ஊடாக பதில்களை கண்டுபிடிப்பதற்கான தேவைகள் இருக்க வேண்டும். இந்த பாடசாலைகள் தொடர்பில் மீண்டும் ஒரு தடவை மீளாய்வு செய்து அத்தியாவசியமான பாடசாலைகளுக்கு ஆகக்கூடிய உதவிகளை பெற்றுக்கொண்டு தேவையான மாணவர்களுக்கு சரியான வசதிகளை பெற்றுக் கொடுக்க வேண்டும்.
ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் செயற்திட்டங்களுக்காக பெற்றுக் கொடுக்கப்பட்டுள்ள காணிகள் தொடர்பிலும் இங்கு அவதானம் செலுத்தப்பட்டது.
විශේෂ ව්‍යාපෘති වලට කොච්චර ඉඩම් දීලා තියෙනවද?
ගොඩ මඩ සාමාන්‍ය
சாதாரண விவசாயிகளுக்கான காணிகளுக்கு மேலதிகமாக இரண்டாயிரத்து நானூற்று பதினாறு ஹெக்டேயர்கள் பல்வேறு செயற்திட்டங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளன.
කාර්යයන් සඳහා.
ව්‍යාපෘති කීයක සඳහාද දීලා තියෙන්නේ?
සෝලා ව්‍යාපෘති
சூரிய மின் திட்டத்தில் ஐம்பத்து ஏழு வேலை திட்டங்களுக்காக அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அதில் இதுவரை நீண்டகால குத்தகைக்கு கீழே ஏழு செயற்திட்டங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. அதுபோன்ற நீண்டகால குத்தகைக்கான அனுமதி வழங்கப்பட்டு அபிவிருத்தி செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படாத செயற்திட்டங்கள் பதினேழு காணப்படுகின்றன. மேலும் ஐந்து செயற்திட்டங்களுக்கான அனுமதி வழங்கப்பட்டு அபிவிருத்தி நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. முப்பது செயற்திட்டங்களுக்கு முழுமையான அனுமதி வழங்கப்பட்டுள்ளன.
දීලා තියෙනවා.
තිස් හතරක් තමයි.
முப்பத்தி நான்கு செயற்திட்டங்களே ஏதாவது ஒரு மட்டத்தில் உள்ளது. காணியை பெற்றுக்கொண்டவரே செயற்திட்டத்தை ஆரம்பிக்க வேண்டும் என்ற அளவீடு எமக்கு இருந்ததா? அவர் எமக்கு செயற்திட்ட அறிக்கையை வழங்குவார். செயற்திட்ட அறிக்கையை ஆராய்ந்து அதற்கான காணியை நாம் வழங்குவோம். இதற்கு பின்பாக மறைக்கப்பட்ட கதையொன்று உள்ளதென்று அனைவரும் அறிவோம் அல்லவா? அதாவது அதற்கான அனுமதியை அங்கு பெறுவார்கள், இந்த காணியை பெற்றுக்கொள்வார்கள். அதன் பின்னர் அனுமதியையும் காணியும் அவர்கள் விற்று விடுவார்கள். அனுமதி என்பது ராயல்டி, காணி என்பது எமது ராயல்டி. ஆனால் அதனை நாம் வேறொருவருக்கு வழங்கி அந்த ராயல்ட்டியை பெற்றுக்கொள்ள வேண்டிய தேவை உள்ளதா? எமக்கான பிரச்சனையாக அதனையே நான் நினைக்கின்றேன்.
තියෙන ගැටලුව.
உத்தியோகத்தர்கள் பற்றாக்குறை, அரசு நிறுவனங்களின் பிரச்சினைகள் தொடர்பில் இங்கு ஜனாதிபதி கருத்து தெரிவித்தார்.
රජය ගැන ගත්තොත් හොඳට හිතන්න.
நன்றாக சிந்தியுங்கள்.
නටබුන් රජය.
அரசாங்கத்தை எடுத்துக்கொண்டால் பல்வேறு பிரச்சனைகள் காணப்படுகின்றன.
අපේ රාජ්‍ය නිලධාරීන්ට තියෙන වාහන දහය පහළොව ප්‍රාදේශීය ලේකම් වාහන පැරණි වාහන ගොඩනැගිලි ගත්තොත් ප්‍රමාණය රාජ්‍ය යාන්ත්‍රණය බැලුවොත් අවශ්‍ය වෘත්තීමය තාක්ෂණික වෘත්තීමය නිලධාරීන් හිගයක්.
எமது அரச உத்தியோகத்தரிடம் காணப்படுகின்ற வாகனங்கள் பத்து தொடக்கம் பதினைந்து வருடங்கள் பழமையானவை. அதில் பிரதேச செயலாளர்களின் வாகனங்களும் உள்ளன. எமது அரச கட்டடங்களை எடுத்துக்கொண்டால் அதுவும் பழமையானதாக உள்ளது. அரச இயந்திரத்தை பார்த்தால் தேவையான தொழில்நுட்ப உத்தியோகத்தர்களுக்கான பற்றாக்குறை காணப்படுகின்றது.
ඕවා කියන එක අවශ්‍ය මැද ලේන්සුවේ නිලධාරීන් හිගයක්.
வெற்றிடங்கள் நிரப்பப்பட்டுள்ளன. இருப்பினும் நடுவில் உள்ள வரிசையில் பற்றாக்குறைகள் காணப்படுகின்றன.
අපේ මෘදුකාංග පද්ධතිය, සිස්ටම් පද්ධතිය යල් කරලා.
எமது கட்டமைப்பு துறையை எடுத்துக்கொண்டால் அதுவும் செயலிழந்துள்ளது. அதனால் இந்த அரச கட்டமைப்பினை கட்டியெழுப்புவதற்கான திட்டங்களை வகுத்துள்ளோம்.
ඒ නිසා අපි මේ රාජ්‍ය යලි ශක්තිමත් කිරීමට සැලසුම් කරලා එක සැලැස්මක් තමයි රාජ්‍ය සේවකයන්ගේ වැටුප් මට්ටමට දෙවෙනි එක තමයි අපි එන අයවැය ලේඛනයේ විශේෂයෙන් ප්‍රාදේශීය ලේකම්තුමාලා වගේ ක්ෂේත්‍රවල වැඩ කරනකොට අලුත් වාහන ප්‍රමාණයක් කරන්න මොකද නටබුන් වගේ යන්න.
இதில் ஒரு திட்டமே அரச உத்தியோகத்தர்களின் சம்பளத்தை ஒரு சிறந்த மட்டத்துக்கு கொண்டு வருவதாகும். அதே போன்று இரண்டாவதாக எதிர்வருகின்ற வரவு செலவு திட்டத்தில் விசேடமாக பிரதேச செயலாளர்களுக்கு துறை சார்ந்த கடமையில் ஈடுபடுவதற்கான புதிய வாகனங்களை பெற்றுக் கொடுப்பதற்காக நாம் எதிர்பார்க்கின்றோம். ஏனென்றால் இவ்வாறு குறைபாடுகளோடு செல்ல முடியாது.
ඊළඟ අපි තිස්දාහටත් වැඩි ප්‍රමාණයකට අපි අවසර දීලා තියෙනවා අවුරුදු පහකට විතර පස්සේ රාජ්‍ය වග හැබැයි වෘත්තීය තාක්ෂණ නිලධාරීන් සහ ඒ අය බඳවන.
அதனை அடுத்து ஐந்து வருடங்களின் பின்னர் அரச சேவையில் உள்ள வெற்றிடங்களுக்கு முப்பதாயிரம் பேரை இணைப்பதற்கு அனுமதி வழங்கியுள்ளோம். தொழில் தொழில்நுட்ப உத்தியோகத்தர்களை இணைப்பதற்கு அனுமதி வழங்கியுள்ளோம். நாம் பிரதமர் அலுவலகத்தின் ஊடாக மீளாய்வு செய்வதற்கான குழு ஒன்றை நியமித்துள்ளோம்.
දැනට අපි අගමැති ලේකම් කාර්යාලය පිහිටවලා තියෙනවා රාජ්‍ය නිලධාරීන් බඳවා පිළිබඳව සමාලෝචන.
அந்த குழுவினூடாக வழங்கப்படுகின்ற பரிந்துரைகள் அடுத்த அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்பட உள்ளன.
එතකොට අපිට මේ පුරප්පාඩු බඳවා.